வணக்கம் மக்களே, welcome to UN Tech World channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய ரேஷன் அட்டை வேண்டி விண்ணப்பித்தவர்களுக்கு தமிழக அரசு வெளியிட்ட ஒரு மாசான அறிவிப்பத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலம் இலவசமாகவும் மலிவு விலையிலும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அது இல்லாமல் நிவாரணத் தொகை, பொங்கல் பரிசு தொகை, மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்க ஒரு அடையாள அட்டையாகவும் ரேஷன் அட்டை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டை வேண்டி விண்ணப்பித்திருந்த பலர் அவர்கள் வெயிட்டிங் லிஸ்டில் உள்ளதால் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படவில்லை. காரணம் என்னவென்றால், ஒன்று, மகளிர் உரிமை தொகை பணிகள் நடைபெற்று வந்த காரணத்தால் ரேஷன் அட்டைகள் நிறுத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது மக்களவை தேர்தல் காரணமாகவும் நிறுத்தப்பட்டுள்ளது. ஸோ மக்களவை தேர்தலுக்குண்டான ரிசல்ட் ஜூன் 4ஆம் தேதி வெளியிடப்படுகிறது. ஸோ தமிழக அரசு தற்பொழுது புதிய ஸ்மார்ட் கார்டு வழங்கும் பணிகள் குறித்து ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஜூன் மாதம் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட உள்ளதாகவும் அதற்கு முன் ஏற்பாடுகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தகவல்களை தெரிவித்துள்ளனர். இதுவரை 2,24,000க்கும் மேற்பட்ட புதிய குடும்ப அட்டைகளும் திருத்தம் செய்யப்பட்டவர்களுக்கும் புதிய ரேஷன் அட்டைகள் தங்கு தடையின்றி கிடைக்கும் என தமிழக அரசு மூலம் அதிகாரிகள் தகவல்களை தெரிவித்து வருகின்றனர். ஸோ புதிய ரேஷன் கார்டுகள் கிடைக்கப்பெற்ற பின் அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்கவும் ஒரு அரிய வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அது இல்லாமல் இந்த புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணியானது தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி அறிவிக்கப்படும். அதற்கு பிறகு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தளர்த்தப்பட்ட பின் வழங்கக்கூடிய புதிய ரேஷன் கார்டுகள் பணிகள் தொடங்கப்பட்டு அனைவருக்கும் வழங்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். புதிய ரேஷன் கார்டுகள் எப்போது வழங்கப்படும் என்று காத்திருந்த மக்களுக்கு தமிழக அரசு சொன்ன ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.